திரு ஜவஹர் அலி, அதிமுக பலவீனமா இருக்கு, இப்போதைக்கு களத்துல பலமான கட்சி எதிர்கட்சி யாருமே இல்லை அப்படின்றார் உதயநிதி, உங்களுடைய கருத்து?
அதாவது வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய கருத்துக்கள் வந்து அவர் பயத்தின் விளைவாக அவர் பிதற்றி இருக்கான்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தமிழகத்திலே எதிர்கட்சி யாருமே இல்லைன்னு சொல்லும்போது வேடிக்கையாக ஜனநாயகத்துக்கு எதிராக பேசியிருக்கார். 75 67 எம்எல்ஏக்களை கொண்ட ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம் தமிழகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை தினம் தினம் எடுத்து சொல்கிறாங்க. களத்தில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சியை பார்த்து எதிர்கட்சியே இல்லைன்னு சொல்றது அவருக்கு 2011 ஞாபகம் வந்திருக்கு போல இருக்கு. எதிர்த்து கட்சி அந்தஸ்து கூட வர முடியாத சூழ்நிலைக்கு திமுக தள்ளப்பட்டது பாருங்களா, அந்த நிலையை நினைச்சு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனா 32 வருடம் ஆட்சி செய்து 7 முறை ஆட்சி செய்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை பார்த்து பலவீனமா இருக்குன்னு சொல்றது வந்து அவரை பார்த்து நாங்கள் பரிதாபப்படுறதை விட என்ன சொல்ல முடியும்? அது எங்களுக்கு அவரை பார்த்து என்னடா இப்போ ஒரு இருட்டில் போகிறவங்க ஒருத்தன் பயந்துக்கிட்டு பதட்டி பாட்டு பாடிக்கிட்டு போகிறவன் கதையில தான் தேர்தல் பயமாக வந்திருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு எதிரான குடும்ப ஆட்சி முறையை தமிழகத்திலே மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக இந்த ஆண்டு, இந்த புத்தாண்டு புதிய முதல்வரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆண்டு, இந்த புதிய ஆண்டில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதற்கு இன்னும் 2 அமாவாசைகள் தான் இருக்கிறது. அப்படி இருந்து கூட அவர் வந்து சொல்லக்கூடியன்னா அது வந்து அவர் பயத்தின் வெளிப்பாடாக நான் பார்க்கிறேன். இன்னொன்று அவர் சொல்றாரு, பழைய கதைகளை எப்போதுமே வாக்குறுதிகளை மறப்பதும் பழைய வரலாறுகளை மறப்பதும் திமுகவுக்கு வாடிக்கையான ஒன்று. எப்படி வாக்குறுதிகளை மறந்தாங்களே போல 91ல 2-2 தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக 2001ல படுதோல்வி. அதுக்கப்புறம் 2011 2021 வரைக்கும் 14 முறை 14 தொடர் தோல்விகள்.
சார், இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி
அப்படி ஓட ஓட விரட்டிய இந்த கட்சியை பார்த்து பலவீனம்னு சொன்னா நாங்க பரிதாபப்படுறதை விட நாங்க என்ன நினைக்கிறது?
அவ்வளவு 2011 நீங்க சுட்டி காட்டினீங்க, இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி அதே திமுக தான். அதிமுக கடந்த 5 ஆண்டுகள்ல எத்தனை தேர்தல் வெற்றியை ஒரு கம்பேக் கொடுக்குற மாதிரியான ஒரு வெற்றியை பெற்றிருக்கு? முதல்ல மெகா கூட்டணி நீங்க, பிரம்மாண்ட கூட்டணி நீங்க, இப்ப நல்ல கட்சி வரும் அப்படின்ற நம்பிக்கையை சொல்றீங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்ற முன்னாடி 11 தேர்தலில் தோல்வி.
அதாவது நீங்க சார், தேர்தல் களம் சக்கரம் போன்றது, மாறி மாறி தான் வரும். நான் தான் சொன்னேன், 2011 21 வரைக்கும் 14 தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள், பொது தேர்தல்கள், மாநகராட்சி தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல்கள், அது இது பாராளுமன்ற தேர்தல், எல்லா தேர்தல்களையும் தொடர் தோல்வி. ஆனால் இப்போ 2021க்கு பிறகு நீங்கள் நிலைமை தான் நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் மக்கள் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு விதமாக பார்ப்பாங்க. பாராளுமன்ற தேர்தலை ஒரு விதமாக ஓட்டு போடுவாங்க, இடைத்தேர்தலை ஒரு விதமாக ஓட்டு போடுவாங்க, சட்டமன்ற தேர்தலில் ஒரு விதமாக ஓட்டு போடுவார்கள். இதுதான் மக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முறை. நீங்கள் 2021 18 வருடத்துக்கு அப்புறம் நீங்கள் பெரிய வெற்றியெல்லாம் பெறணும்ல. நீ 200 பிளஸ் வாங்கினீங்க, மொத்தமே 150 தொகுதி தான்.
மொத்த கூட்டணி கட்சி சேர்த்தெல்லாம் 150 தொகுதி தான், ஒரு மாபெரும் வெற்றினால. ஆனா நாங்க உங்களை எதிர்கட்சி வராதபடி அளவுக்கு நாங்க தோக்கடிச்சிருக்கோம்.
மக்களவை தேர்தலில் இல்லை, மக்களவை தேர்தலில் இடைத்தேர்தலில் அதிமுக எவ்வளவு சதவீத வாக்கு தாண்டி வெற்றி என்ன?
மக்களவைத் தேர்தல், இடைத்தேர்தல், பொது தேர்தல் எல்லா தேர்தலையுமே பழனிசாமி தலைமையில் அணி தோத்துருக்கு.
சார், நான் தான் அப்ப நீங்க இந்த கணக்கு பார்க்க மாட்டீங்களா? 2011 இருந்து 21 வரைக்கும் இந்த கணக்கை பார்க்க மாட்டீங்களா?
சரி,
நான் தான் சொல்றேன், தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து மனநிலை மாறும்.
ராஜீவ்காந்தி ஒரு முக்கியமான கேள்வி வைக்கிறார்.
2021க்கு பிறகு
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஓபிஎஸ் ஒரு முக்கியமான கேள்வி வைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் கேண்டிடேட்டா நின்ன பிறகு தோல்விதான் மிஞ்சிருக்கின்றார். திமுகவும் அதே கருத்தை தான் சொல்றாங்க.
சார், நீங்கள் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர் ஒற்றை தலைமை அதிமுகவுக்கு வந்ததற்கு பிறகு இந்த பாராளுமன்ற தேர்தல், ஈரோடு தேர்தல், இடைத்தேர்தல் எப்படி நடத்தினாங்க, எப்படி நடத்துவாங்க, எப்படியெல்லாம் ஃபார்முலாவை கண்டுபிடிப்பார்கள், எப்படியெல்லாம் மக்களை பட்டி தொட்டிகளை அடைப்பார்கள் என்பதே இல்லை. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் காலங்காலமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் கூட பாராளுமன்ற தேர்தல் தோல்வி அடைஞ்சிருக்கார். அடுத்து 2 மாசத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். இதுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. சட்டமன்ற தேர்தல், பொது தேர்தலை மக்களை வேறு விதமாக தான் பார்ப்பாங்க. சாதனை ஆட்சி வேணுமா, வேதனை ஆட்சி வேணுமா தான் பார்ப்பாங்க.
ஜெயலலிதா தலைமையில் மக்களவை தேர்தலில் பெரும்பான்மையா 40க்கு 40 தொகுதியில் ஜெயிச்சதே இல்லையா?
வெற்றி பெற்றிருக்கோம், இல்லைன்னு சொல்லல. அன்றைய காலகட்டத்தில் வெற்றி பெற்றும் இல்லைன்னு சொல்லல. அதுதான் சொல்றேன், தேர்தல் களம் மக்கள் மனநிலையை மாறி மாறி வரும். இந்த சட்டமன்ற தேர்தலை என்பது நீங்கள் அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், இன்றைக்கு போராட்ட களத்தில் வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்களா, எங்களுக்கு இந்த திமுக துரோகம் செய்து விட்டது, இந்த துரோகத்துக்கு வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்றாங்களே, அந்த துரோகத்துக்கு மீண்டும் மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
சரி,
இன்றைக்கு சொத்து வரியை உயர்த்தி, இன்றைக்கு விலைவாசியை உயர்த்தி, மின்சார கட்டணத்தை உயர்த்தி,
இது டெஸ்மா இல்ல இல்ல டெஸ்மான்னு சொல்லி ஒட்டு மொத்தமா வேலையை நீக்கிட்டு
நீங்க பேசும்போது அமைதியா இருங்க, பேசிட்டு
இன்றைக்கு மக்களுடைய வரி பணத்தை எல்லாம் கொள்ளை அடிச்சு கோடி கோடியா சேர்த்து 30,000 கோடிகளை வெளிநாட்டில் பதுக்கி
டெஸ்மா எஸ்மா எல்லாம்
சார்.
வச்சு இன்றைக்கு
இவ்வளவு விமர்ச இல்ல இல்ல
எந்த கொண்டு இல்ல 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 ஒரு சார், எந்த கொண்டு 30,000 கோடி எந்த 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 வெளிநாடு?
உள்ளாட்சித்துறை அமைச்சர் 30,000 கோடி பிடிஆர் பழனிவேல்ராஜன் சொன்னார்.
இல்ல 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 அவதூறு கூடாது.
என்ன அனுப்பிச்சாரு? பிடிஆர்
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல ஜவஹரனே அவதூறு கூடாது.
பழனிவேல்ராஜன் சொன்னாரா இல்லையா? பிடிஆர் பழனிவேல்ராஜன்
ஜவஹரனே
இல்ல இல்ல
சொன்னாரா இல்லையா?
ஜவஹரனே சொல்லல சொல்லல சொல்லல
அதை மறுப்பு தெரிவிச்சு அவர் மீது நடவடிக்கை எடுத்தீங்களா?
இல்ல இல்ல
அவர் ஏங்க
அவர்
இல்ல
அந்த
சொல்லல அவர்
அவர்
காணொலி காட்சி அவர்
சொல்லல
இல்ல
பேசிய வரலாறு நீங்க சொல்லல சொல்ல
அவர் சொல்லல வழக்கு போட்டிருக்காரு. அவர் சொல்லல
அவர் சொல்லலன்னு விளக்கம் கொடுத்து எந்த
இங்க கேளுங்க.
அவர் சொல்லல இல்ல அவர்
இடத்துல நிரூபிக்கப்பட்டிருக்கு? இல்ல, எந்த இடத்துல
யாரு
சொல்லல அவர் சொல்லல.
நிரூபிக்கப்பட்டிருக்கு?
யாரு அவர் சொன்னாரு, அதை நீங்க அவர்
உங்களுடைய நண்பர்கள் பாஜக
சரி
மீது நடவடிக்கை எடுத்தீங்களா?
இருக்காங்கல்ல,
சரி, நாம
அவர் மீது நடவடிக்கை எடுத்தீங்களா?
இல்ல இல்ல இல்ல
இல்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள
அவர் மீது
இல்ல இல்ல
விவாதமா மாறிட வேண்டாம் அது.
நடவடிக்கைங்களா?
இல்ல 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 மணி
டாஸ்மாக்ல 10 ரூபா பாட்டிலுக்கு வாங்கலையா?
இல்ல இல்ல
வாங்கல வாங்கல இல்ல ஒரு
இன்றைக்கு கே என் நேரு மீது இடி
இல்ல இல்ல இல்ல
இல்ல இத
சொல்லலையா?
இல்ல ஜவஹர் அலி, ஜவஹர்
கே என்
இங்க வாங்க
அலி,
நேரு மீது 1020
இங்க வாங்க.
இல்ல ஜவஹர் அலி,
போற போக்குல
கோடி ரூபாய் ஈடு
உங்க ரெண்டு
இல்ல
அனுப்பலையா?
பேருக்குள்ள விவாதமா
போற
இன்றைக்கு
மாறிட வேண்டாம்.
போக்குல இல்ல போற போக்குல அள்ளி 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 புழுக கூடாது.
அதே மாதிரி 750 சார், ஒவ்வொரு துறைகளிலும்
அண்டை புழுக ஆகாச பண்ணக்கூடாது. அண்ணே
உங்க ரெண்டு பேருக்குள்ள
இன்றைக்கு
ஜவஹரண்ணே
விவாதமா மாறிட வேண்டாம்.
110 பத்திரப்பதிவுல ஒரு
இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க ஜவஹர் அலி, வெயிட் பண்ணுங்க.
ஜவஹர்ண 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 ஜவஹர்ண
10% கமிஷன் அடிக்கலையா ஒவ்வொரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும்?
முதல்
ஜவஹர்ண போற
சார்,
சுற்று கருத்தா
போக்குல
கோடி கோடியா
எடுத்துக்கிறேன் கோட்டீஷ்.
போற போக்கு.
கொள்ளையடிச்சு மக்களுடைய வரி பணத்தை 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு கடனை உயர்த்திருக்காங்க.
அப்பா
என்ன கட்டமைப்பை உருவாக்கி இருக்காங்க? நாங்கள் சுதந்திரம்
200 லட்சம்
சரி
அடைஞ்சதிலிருந்து
கோடிக்கு மோடி என்ன வச்சிருக்காரோ அதுலதான்
சரி, இந்த விமர்சனம் எல்லாம் வைக்கிறீங்க, இந்த விமர்சனத்தை வைக்கிறீங்க, இந்த சரி
தமிழகத்தினுடைய கடன் அளவு வெறும் 5 லட்சம் கோடி. இவர்கள் 5 வருஷம் கூட ஆகல, 5 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. அந்த பணம் எல்லாம் எங்க போச்சு?
சரி சரி, முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன்.
200 லட்சம் கோடி வாங்கி மோடி பணத்தை எங்க அனுப்பினாரோ
இருங்க
இல்ல முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன்.
அங்கேதான் போயிருக்கு.
இருங்க சொல்லிடுறேன் சார்.
இல்ல இல்ல அண்ணா 200
இல்ல
நீங்க நான்
லட்சம் கோடி
இல்ல இல்ல
கேட்கிறேன் சார், நான் கேட்கிறேன் சார், நான் கேட்கிறேன்.
வாங்கிருக்காருல,
எதற்கெடுத்தாலும் இவர்கள் வந்து பிஜேபியினுடைய பி டீம், பிஜேபியினுடைய அடிமை சார். ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு உதவ முடியாதுன்னு சொன்னது யாரு?
இல்ல இல்ல எனக்கு ஒரு கேள்வி.
கருணாநிதி. 63 சீட்டு கொடுக்கும்போது நீங்க யாருக்கு பி டீம் இருந்தீங்க? கச்சத்தீவையும் காவிரியும் விட்டு கொடுக்கும்போது யாருக்கு அடிமை பி டீமாக இருந்தீங்க? நீங்க ஜல்லிக்கட்டை விட்டு கொடுக்கும்போது யாருக்கு பி டீமா இருந்தீங்க? நீங்கள் சார் சொல்லிக்கிட்டே போலாம் சார்.
பயமா இருக்கு.
கல்வியை பொதுப்பட்டியல் கொண்டு போகும்போது யாருக்கு பி டீமா இருந்தீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க
இப்படி
சொல்லுங்க.
இதை முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன்.
தமிழ்நாட்டு உரிமைகள்லாம் விட்டு கொடுத்து பி டீமாக இருந்த நீங்க எங்களை பார்த்து சொல்றதா வேடிக்கை, வினோதம், ஜனநாயகத்துக்கு எதிராக உங்களுடைய பேச்சுக்கள் இருக்கு
இல்ல இல்ல ஜவஹர் அலி முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. சரி, இந்த விமர்சனம் இல்ல இல்ல இந்த விமர்சனத்தை நீங்க எல்லா தேர்தல் காலத்திலும் வச்சிருக்கீங்க. ஆனா தேர்தல் முடிவு அப்படின்றது அதிமுக பலம் பெறக்கூடிய வகையில் இருந்திருக்கா அப்படின்றதுதான் முக்கியமான கேள்வி.
சார். தேர்தல் எத்தனை தேர்தல் முடியும் சார்? எத்தனை சார்? நீங்க அது சொல்லாதீங்க தயவு செய்து.
சரி, கேட்கலாம் கேட்கலாம்.
நீங்க நிறைய ஆளு 2021க்கு முன்ன தேர்தல் கணக்கையும் பாருங்க, 2014 தேர்தல் கணக்கையும் பாருங்க.
சரி, அது கேட்கலாம், அதையும் கேட்கலாம், அதையும் கேட்கலாம்.
நீங்க பாராளுமன்ற தேர்தல் கணக்கை வைத்துக் கொண்டு மட்டுமே சட்டமன்ற தேர்தலை நீங்கள் கணக்கிடுவது தவறு.
சரி, இல்ல அடுத்த சுற்றுக்கு வரேன். சரி சரி சரி,
இதுதான் தமிழகத்தினுடைய வரலாறு.
ஒன்றே ஒன்று ஒரே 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 முடிச்சு ஒரே ஒரே ஏன்னா அண்ணன் வந்து கச்சத்தீவு குறித்தும்
இல்ல இல்ல ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுங்க.
மீனவர்கள் கொல்லப்பட்ட போதெல்லாம் நீங்க யாருக்கு பி டீமா இருந்தீங்க?
இல்ல இல்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள விவாதமா மாறிட வேண்டாம். ஜவஹர் அலி ஜவஹர் அலி ஜவஹர் அலி ரெண்டு பேர் இல்ல
அண்ணன்
கொல்லப்பட்டார்களா இல்லையா?
இல்ல ஜவஹர் அலி, நீங்க ஒரு அலிகேஷன் வச்சிருக்கீங்க, பதில் சொல்லிட்டோம், இருங்க, சுருக்கமா சொல்லிடுங்க.
முடிச்சிடறேன். அண்ணன் என்னுடைய ஆறுயிர் அண்ணன் ஜவஹர்லால் என்ன போக போக்கில் கச்சத்தீவு கல்வி பொதுப்பட்டியல்ன்றாரு. இந்த கல்வி பொதுப்பட்டியலும் கச்சத்தீவும் ஸ்டேட்ல இருந்து இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசைட் பண்ணுறது வந்து எமர்ஜென்சி காலத்தில். அந்த எமர்ஜென்சியை பெரும் மரியாதைக்குரிய தலைவர் கலைஞர் அவர்கள் ஊரு ஊராக எதிர்த்தார், பிரச்சாரம் செய்தார். அதனால ஆட்சியே போச்சு. அந்த எமர்ஜென்சியை பெரும் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் ஆதரித்து தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணார்.
எம்ஜிஆர் அவர்கள்.
அதற்கு பிறகுதான் போச்சு சார்.
இப்போ ஏ டீம் பி டீம் யாரு இல்லை அதை
இல்ல
அதற்கு பிறகு நீங்க மத்தியில
சொல்ல சொல்லுங்க,
சரி சரி, பாயிண்ட்
16
அதை சொல்லுங்க
டேக்கன். இல்ல
வருடங்கள்
தெய்வமே,
பாயிண்ட் டேக்கன்.
இருந்தீங்களே,
ஜவஹர் அலி
அதை சொல்லுங்க சாமி,
என்ன சாதிச்சீங்க?
ஜவஹர் அலி இல்ல
கொண்டு வந்தீங்களா?
அதை சொல்லுங்க, அது
இல்ல ஜவஹர் அலி
அதற்கு பிறகு 16 வருஷம்
சொல்லுங்க.
ஜவஹர் அலி புத்தாண்டு பொறுமையா பொறுமையா பேசுங்க.
மத்திய மந்திரி சபையில இருந்தீங்களே, எல்லா பொறுப்புகளை வகிச்சீங்களே, உங்களால கொண்டு
13
ஜவஹர் அலி
வர முடிஞ்சதா?
நாள்ல வாஜ்பாய்
தமிழ்நாட்டுக்கு
ஜவஹர் அலி
ஆட்சிய
உரிய மீட்க முடிஞ்சதா?
பொறுமையா இருங்க.
13
முதல் சுற்று கருத்தா ரெண்டு பேருக்குள்ள விவாதம்
நீங்களா மறந்துட்டீங்க.
நாள்ல
கிடையாது,
நாங்கள் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தோம்னு சொன்னீங்க,
இது ரெண்டு
இல்ல 13 நாள்ல
நாசகார திட்டத்தை TR Balu சொன்னாரா?
பேருக்குள்ள விவாதம் கிடையாது.
அது நல்ல திட்டமா?
சரி,
நாங்க
13 நாள் ஆட்சியில் சரி ஜெயலலிதாக்கு
இல்ல இல்ல இல்ல
பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை கொண்டு வந்தோம்.
தெரியாது அது.
ஜவஹர் அலி வெயிட் பண்ணுங்க.